ஆனால் படைத்தவன் சொல்கிறான் பாருங்கள் மூனே மூணு இடத்துல தான் குரானுங்கள உங்களுக்கு மூன்று இடங்கள்ல நிம்மதி இருக்கிறது என்று அல்லாஹ் பதிவு செய்வார் முதல் இடம் நம்ம எல்லோருக்கும் தெரியும் அல விதிக்கிறில்லாஹி தத்துமையின் நூல் குலு அல்லாஹ் சொல்கிறான் அல்லாஹுவின் நினைவுகளில் தான் திக்கிருகளின் ஊடாக உங்களுக்கு அல்லா அமைதியை நிம்மதியை வைத்திருக்கிறான் இரண்டாவது அல்லாஹ் அப்துல்லா அலமென் சொல்கிறான் பாருங்கள் சொல்கிறான் நகல் எண்பதாவது வசனம் அல்லாஹு ஜி அலக்கும் நிம்புயூத்திக்கும் சக்கன உங்களது வீடுகளுக்குள்ளாக அல்லாஹ் உங்களுக்கு அமைதியை நிம்மதியை வைத்திருக்கிறான் மூன்றாவது ரூம் வசனம் உங்கள் உங்கள் கணவர்களிடத்திலே திருமணத்தின் கூடாக நாம் அமைதியை நிம்மதியை மகிழ்ச்சியை வைத்திருக்கிறோம் என்பதாக படைத்தவன் சொல்கிறான் ஆனால் படைப்புகள் சொல்கிறது திருமணம் ஒரு சுமையானது திருமணம் ஒரு இன்பத்திற்கு எதிரானது திருமணம் நம்முடைய வாழ்க்கையிலே கஷ்டங்களை ஏற்படுத்தக்கூடியது காரணம் என்னவென்று சொன்னால் தடைத்தவன் சொன்ன அடிப்படையில் நம்முடைய திருமண அமைப்புகளை திருமண சூழல்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ளாததினுடைய விளைவுதான் இன்றைக்கு திருமணமும் கணவனும் மனைவியும் சுமைகளாக மாறிவிடுகிறார்